தஞ்சை அணு மருத்துவமனை மற்றும் பிரண்ட்ஸ் டிராக் கால் டாக்ஸி இணைந்து மாரடைப்பு ஏற்படுபவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை பயிற்சி வாடகை கார் ஓட்டுநர்களுக்கு அளிக்கும் முகாம் நடைபெற்றது. தஞ்சை அரசு தொழில் பயிற்சி நிலைய விளையாட்டுத் திடலில் நடந்த முகாமை அணு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் பிரபல இருதய சிகிச்சை நிபுணருமான டாக்டர் RV Sivakumar தொடங்கி வைத்தார். மருத்துவமனை மேலாளர் முருகேசன் அவர்கள் வரவேற்றார். பிரெஞ்ச் டிராக் கால் டாக்ஸி நிறுவனத்தை சேர்ந்தவரும் தஞ்சை நகர வணிக சங்க பேரவைத் தலைவருமான சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். முகாமில் 200க்கும் மேற்பட்ட வாடகை கார் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். அவர்களுக்கு அணு மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. ஏற்கனவே அணு மருத்துவமனை சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இத்தகைய முதலுதவி சிகிச்சை பயிற்சி அளிக்கப்பட்டது.